அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலையில பண்ணக்கூடிய வந்து ஆசனா parsvottanasana. அது எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும் வந்து நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதில் வந்து நிற்கிறதுல வந்து காலை வந்து அப்படியே வந்து தள்ளி வச்சுக்கலாம். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அது காலை வந்து விரிக்கணும். கால் விரிக்கிறதுல வந்து ரெண்டுமே வந்து நேர்கோட்டில் அப்படி இருக்கான்னு மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இது ரொம்ப வந்து இதில் வந்து ஆசனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தள்ளி வச்சுட்டிங்கன்னா கால் வந்து அப்படியே வந்து அது என்ன சொல்கிறது வழுக்கிட்டு அப்படியே போகிற மாதிரி ஆகிடும். அதனால ரொம்ப குறுக்கி வைக்கக்கூடாது, ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். இது நான் இன்னும் கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுக்கிறேன். வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கால் வந்து நல்லா அழுந்தமாக வைக்கணும். அதாவது வந்து நம்மளோட டோஸ், அப்புறம் டோ மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டோ மவுண்ட்டுன்னா இந்த கால் விரல்கள், இந்த கால் கீழே இருக்கக்கூடிய இந்த டோ மவுண்ட், இதுவும் இந்த குதிக்கால் எல்லாமே கீழே கரெக்டாக பதிகிற மாதிரி வந்து நம்ம வைக்கணும். கால் அப்படியே வந்து நல்லா வச்சு பதிய வைக்கிற மாதிரி வைக்கணும். எல்லா விரலுமே சுண்டு விரல் முதல் கொண்டு எல்லாமே கரெக்டாக பதிகிற மாதிரி வச்சுட்டு இந்த கால் கீழே இருக்கக்கூடிய இந்த பக்கமும் வந்து நல்லா பதிகிற மாதிரி வைக்கணும். நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இடுப்பு பகுதியில் வந்து கையை வச்சுட்டு வலது காலை வலது பக்கம் வந்து திருப்புறோம். இடது காலை ஒரு 45 டிகிரிக்கு இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம இடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ரெண்டு முட்டியுமே வந்து நேராக்கணும். முட்டியை வந்து மடக்கக்கூடாது. இது அப்படியே இருந்துட்டு கைகள் ரெண்டுமே மேல் நோக்கி தூக்கிட்டு முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். இப்படி தூக்கும் போதே வந்து நம்மளோட முதுகு தண்டை கொஞ்சமாக வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றுற மாதிரி இருக்கும். அதாவது இப்படி நல்லா கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம், நல்லா மேலே வரும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே அப்படியே வந்து கீழே வரணும். நல்லா மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இது வந்து ஆக்சுவல் போஸு. அதாவது வந்து ரெண்டு கையுமே வந்து கீழே வச்சுட்டு நம்மளோட நெற்றி பகுதி இந்த ஷின் போனுன்னு சொல்லக்கூடிய இந்த காலில் வந்து படுற மாதிரி வைக்கணும். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதில் வந்து அப்படியே வந்து எப்படி வந்து வந்தோமோ அதே மாதிரி வந்து போகணும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ முழுமையாக வந்து என் கை வந்து கீழே போகல, என்னோட நெற்றி பகுதி வந்து பதியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட அந்த கால் வந்து அந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச், காஃப் மசில் வந்து நம்ம முழுமையாக வந்து ஸ்ட்ரெச் ஆகுது. அது இல்லாமல் நம்ம முதுகு தண்டும் வந்து தளர்வு அடையலை அப்படின்னு அர்த்தம். அதுக்குள்ளே வேறு ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டும் பண்ணலாம். இப்போ இதுக்கு இந்த ஆசனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியுதுன்னா இது வரைக்குமே வந்துடலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கீழே வந்து ரெண்டு பெரிய புத்தகங்களோ இல்லை கல்லோ அந்த மாதிரியே வந்து ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அது மேலே வந்து கையை வைக்கலாம். இப்படி வந்து ஹேங்கிங்கில் இருந்துச்சுன்னா கை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ரெண்டு புத்தகம் வச்சுட்டிங்கன்னா அது மேலே அப்படியே கை வச்சுக்கலாம். தலையும் வந்து இவ்வளோ தான் போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட் இப்படியே நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம முயற்சி செஞ்சோம்னா இந்த மாதிரி முழுமையாக வந்து வந்துடும். கால் வந்து மறுபடியும் நேராக்கிட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். இடது காலை இடது பக்கமாக திருப்புறோம். வலது காலை கொஞ்சமாக 45 டிகிரிக்கு வைக்கிறோம். இடுப்பு பகுதியை முழுமையாக வந்து திருப்புறோம். ரெண்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு முதுகு தண்டை கொஞ்சமாக மேல் நோக்கி இப்படி தூக்குறோம். அப்படியே நல்லா மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சு விடணும். கை இப்போ முழுமையாக கீழே வைக்கிறதுனா இந்த காலுக்கு பக்கத்துலேயே வந்து இடது கையும் வலது கையும் இப்படி வந்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து இப்படி குனியணும். முட்டி வந்து மடங்காமல் பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் நல்லா நேராக வச்சுட்டு ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு கைகளையும் சேர்த்து வச்சுக்கலாம். சமஸ்திதின்னு சொல்லக்கூடிய தாடாசனால வந்து நிற்கணும். பண்ணும்போது தோலை பட்டையை நல்லா இப்படி சுழற்சி பண்ணிவிட்டு மார்பு பகுதியை விரித்து கைகள் ரெண்டும் இப்படி வைக்கணும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனா செய்ய செய்ய தான் நம்மளுக்கு வந்து இந்த இது ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கால் பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லா ரத்த ஓட்டம் வந்து ஜாஸ்தியாக போகும். நம்மளோட கீழ் நோக்கி நம்ம குனியும் போது நம்ம ரத்தம் வந்து நம்மளோட மூளை பகுதிக்கு தலைப்பகுதிக்கு வர்றதுனால நம்மளோட முகத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது, நம்மளோட பிரெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.